மக்களுடைய ஐயாயிரம் கோடி பணம் எங்கே? அபார வெற்றி, விஸ்வரூப வெற்றிங்கிற ஒரு நாள் கூட வெற்றியை காமிக்கல. கழுத்துல எப்படியும் ஒரு மூணு பவுன் சங்கிலியாவது போட்டிருப்பாங்க குறைஞ்சது நான் சொல்றேன். தாலி இருக்கும். அவங்களுடைய டார்கெட்டு அதுதான். மாரிமுத்துடைய கையால் ஒருத்தர் விஜய கணேசன் சொல்லி சேலம் சிபிசிஐடி டிஎஸ்பி வினோத் ஐயா அவங்கள தூக்கியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மாரிமுத்து சம்சாரம் போய் எல்லா பேருக்கும் பணத்தை கொடுத்துருவோம், பதினஞ்சு நாள் அவர் வெளியே வந்துடுவார், யாரும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா பேரையும் சொல்லுது. சேலம் சிபிசிஐடி அலுவலகத்தில் வந்து புகார் அளிக்கலாம். Scam Tv மக்களுக்கு வணக்கம். ஐயா, எல்லா ஊர்லேயும் இப்போ பணம் கொடுக்கறது ஓரளவுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நின்றுச்சு. இன்னும் கொஞ்சம் நிற்கி இருக்குது. அந்த பணம் கொடுக்கறதையும் நிறுத்தணும். இந்த என்னைக்கு இந்த வசூல் பண்ணுறதை நிறுத்தினா தான் மக்கள் வெளியே வருவாங்க. கடந்த வீடியோவில் நான் நிறையா சொல்லியிருக்கேன் இந்த விஷயங்களை பற்றி. முதல் பணம் கொடுக்கறத நிறுத்தினா மட்டும்தான் இவங்க வெளியே வருவாங்க. ஈசல் வெளியே வர்ற மாதிரி எல்லாம் கூட்டம் கூட்டமாக வெளியே வருவாங்க. எல்லா பேர்ட்டையும் அப்ரோச் பண்ணுவாங்க, பணம் கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு சொல்லி. மதுரையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் இல்லாதவகிட்ட எல்லாம் வந்து தாலி அறுத்துட்டு போயிருக்காங்க, வெள்ளி கொலுசெல்லாம் அழுத்துட்டு போயிருக்காங்க, வெள்ளி செயின் வெள்ளி கொலுசெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. எதுவுமே இல்லைன்னா தாலி செயினவாத கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போய் நிறைய பேர் இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து லீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்லர் வந்து கம்பம் சந்திரன். அது ஒரு லேடிஸ் டீமுங்க, ஃபுல்லாக பெண்கள் டீம் தான் அது பூராமே. சந்திரன் வச்சிருக்கிறது எல்லாமே பெண்கள் டீம் தான். அந்த பெண்களுக்கு என்ன செய்யறது, எப்படி இது இது பண்ணுறதுனே தெரியாமல், அதாவது விபரீதத்தை தெரியாமல் தாலியெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. சமீபத்தில் கூட அவங்க மேலே மதுரையில் எல்லாம் வழக்கு பதிஞ்சு அந்த அம்மா ஜாமீன் வாங்கியிருக்கு, முன் ஜாமீன் வாங்கியிருக்கு. நிறைய தவறு மேலே தவறு ஆயிருக்காங்க. அது வந்து கம்பம் சந்திரன் அவர் தான் செல்லர்னு சொல்லி இன்னமும் போலியாக வந்து பணம் வாங்கிட்டு இருக்காங்க பூரா. அது அவங்க டார்கெட் என்னன்னா ஒன்றும் தெரியாத பெண்கள், பெண்களை மட்டும்தான் அவங்க டார்கெட்டு. ஏன்னா எப்படி போனாலும் கழுத்துல எப்படியும் ஒரு மூணு பவுன் சங்கிலியாவது போட்டிருப்பாங்க குறைஞ்சது நான் சொல்றேன். தாலி இருக்கும். அவங்களுடைய டார்கெட்டு அதுதான். தோடெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க ஐயா, மூக்குத்தி, தோடு இதெல்லாம் போய் நாங்கள் உரிக்கிறோம், நாங்கள் வித்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் அவங்களுக்கு இப்போ கொடுக்குறியா இல்லை வேற ஆளுக்கு டோக்கனை போடவா அப்படின்னு சொல்லி ஒரு நாளில் பணம் வந்துடும், இல்லைன்னா நான் வே வேற ஆளுக்கு டோக்கனை போட்டுருவேன் அப்படின்னு. அது இந்த உமா, லட்சுமி, அதனால நிறைய இருக்காங்க. பூக்கடை செல்வி, அது ஒரு கடந்த வீடியோவில் ரொம்ப நாட்களுக்கு முன்பு அந்த பேரெல்லாம் சொல்லியிருக்கேன். அவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியலங்க. இப்போ எல்லாம் புனிதாங்கிறவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவங்க அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டவங்க அக்யூஸ்டு ஜாமீன் வாங்கிட்டாங்க. மதுரையில் லோக்கல் ஸ்டேஷனில் விசாரிக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க ஐயா. அதே போல் நேற்று மாரிமுத்துடைய கையால் ஒருத்தர் விஜய கணேசன் சொல்லி சேலம் சிபிசிஐடி டிஎஸ்பி வினோத் ஐயா அவங்கள தூக்கியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராயினும் இருந்தால் அங்கே போய் புகார் அளிக்கலாம். சிபிசிஐடியில் போய் புகார் அளிக்கலாம். மாரிமுத்து, அன்புமணி, தங்கம்மாள், விஜய கணேசன் இவங்க மேலே யாராவது புகார் அளிக்க இருந்தால் புகார் அளிக்கலாம். மாரிமுத்து சம்சாரம் போய் எல்லா பேருக்கும் பணத்தை கொடுத்துருவோம், பதினஞ்சு நாள் அவர் வெளியே வந்துடுவார், யாரும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா பேரையும் சொல்லுது. இதே தான் அந்த அம்மா வந்து ஒரு மூணு மாசத்திற்கு முன்னாடி ஒருத்தருக்கு செக்கு கொடுத்துச்சு. புருஷன் முண்டாட்டி ரெண்டு பேர் வந்து காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து ஆறு லட்ச ரூபா செக்கை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி தேதி போட்டு கொடுத்துச்சுங்க. அந்த தேதியில போய் பார்த்தா அது போலி செக்கு, டூப்ளிகேட் செக்கு. அந்த பேங்க்ல போய் அந்த தேதியில கொண்டு போய் போட போனால் அவங்க நல்ல வேளை பேங்க் மேனேஜர் இது டூப்ளிகேட் செக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இவங்களுக்கு இதே வேலை தாங்க, எப்போ பார்த்தாலும் நாங்கள் பணம் கொடுத்துட்றோம், அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி இதுலேயே மிரட்டல் வேற தோணியில் கொடுக்குது. அந்த அம்மா என்ன செஞ்சுச்சு, எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு அந்த அம்மா நான் ஃபோன் பண்ணி கேட்டேங்க தொலைபேசியில், மாரிமுத்து எங்கே இருக்கிறார் அப்படின்னு நான் கேட்டதுக்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, அப்புறம் ஏம்மா நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னு கேட்டால் என் புருஷன் வாங்கினதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாதுங்குது. ஆனால் அந்த அம்மாவும் மாரிமுத்தும் போய் தான் ஒரு இடத்துல செக்கு கொடுத்துருக்காங்க. நிறையா பேர் நிறையா இடத்துல அந்த அம்மா தான் பேசியிருக்கு, நாங்கள் சொத்தை விற்கிறோம், சொத்தை விற்று தர்றேன்னு சொல்லி. இந்த சொத்து எப்படி வந்துச்சு உனக்கு? அவர் கொஞ்சம் நெஞ்சம் பணம் வாங்கலை, எல்லா பேர்கிட்ட ஏமாத்திருக்காரு. இரிடியம் பிஸ்னஸ்ன்னு சொல்லி ஏமாத்திருக்காரு. ஆர்பிஐ உடைய போலி டாக்குமெண்ட் போட்டிருக்காரு. இதே மிகப்பெரிய குற்றம். எவ்வளவு பெரிய இடத்துல கை வச்சிருக்காரு, அதெல்லாம் அந்த அம்மாவுக்கு தெரியல போல. பதினஞ்சு நாள்ல வெளியே வந்துருவாரு, நாங்க சொத்து வித்து கொடுக்குறோம் ஐயா முனுசாமி, கண்டிப்பா அந்த அம்மா வராது, பார்த்துக்கிட்டே இரு, மாரிமுத்து வெளியே வரமாட்டாப்புல. எல்லா சொத்தையும் கவர்மெண்ட் எடுத்துக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருங்க. யார் யார் நீங்க வந்து நல்லபடியா கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்ககிட்ட முறையிட்டு அந்த சொத்தை விற்று பணத்தை வாங்குறதுக்கு பாருங்க. அந்த அம்மா சொல்ற மாதிரிலாம் நடக்காது. அந்த அம்மா இன்னைக்கு உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுது. எதுவுமே தெரியாதுன்னு வச்சுங்க. இப்ப எப்படி அந்த அம்மா சொல்லுது? விஜய் கணேசனால் பாதிக்கப்பட்டவர்கள் சேலம் சிபிசிஐடி அலுவலகத்தில் வந்து புகார் அளிக்கலாம். மாரிமுத்துனால் பாதிக்கப்பட்டவர்கள் சிபிசிஐடி ஆபீஸ்ல வந்து புகார் அளிக்கலாம். அன்புமணியே அதே தான். நிறைய பேர் பாதிச்சிருக்காங்க. இதை காட்டிலும் இன்னொரு டீம் அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு பக்கத்துல. அது மிகப்பெரிய ஜாம்பவான் டீம். அதையும் நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். விசாரிச்சு அடுத்த வீடியோவில் அதை பற்றி போடுறோம். அது மிகப்பெரிய டீமு. ஜெயராஜுக்கு எவ்வளவு தாங்க பணம் வேணும்? இன்னமும் வசூல் பண்ணுறாங்க. அவன் ஐயாயிரம் ரூபா பாக்கெட்ல விட மாட்டேங்கிறான். ஐயாயிரம் ரூபாய் கூட உனக்கு ஒரு கோடி தர்றேன்ட்டு போயிட்டாங்க. இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல ஆயிரம் ரூபா கூட உனக்கு ஒரு கோடி தர்றேன்னு சொல்லுவாங்க போல. நிறைய தவறு நடக்குதுங்க. இதெல்லாம் மக்கள் ஒன்று சேர்ந்து புகார் அளித்தால் மட்டும்தான் இது வழி பிறக்கும். நான் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிருவேன், நான் வரமாட்டேன், ஆ போலீஸா அப்படின்னு பயந்தீங்கன்னா எந்த வேலையும் நடக்காது. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கணும்னா அங்கே போய் புகார் அடிங்க. C B C I D all over Tamil Nadu சிபிசிஐடியில் போய் உட்காந்து புகார் அளிங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. எடுத்து உங்களுக்கு ஒரு நல்வழி காமிப்பாங்க. நான் போக மாட்டேன், செய்ய மாட்டேன்னா நீங்கள் மட்டும் கிடக்க வேண்டியதுதான். அவன் வரும் வரும்பா, நீங்களும் ஏமாந்துக்கிட்டே திரியுங்க. தினமும் தினமும் பேப்பரில் உட்காந்துட்டு நான் வீடு கட்டுறதுக்கு இவ்வளோ செலவாகும், நான் ட்ரெஸ் வாங்கணும், நான் ஃப்ளைட்டில் போகணும், என் பிள்ளைகள்லாம் படிக்கணும், நான் மருத்துவ செலவு பண்ணணும்னு சொல்லி எழுதி எழுதி நீ பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் வாழ்க்கை பூரா. நீ சாகிற வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அனுபவிக்க முடியாது. முத புரிஞ்சுக்கிட்டு ஏங்க, நீங்கள் அவன் சொல்கிறத நம்புறீங்க, அரசாங்கம் சொல்கிறத நம்ப மாட்டேங்கிறீங்க. அவங்க சொல்கிறாங்க பணமே வராது, இது மோசடின்னு சொல்கிறாங்க, நீங்கள் அதை நம்ப மாட்டேங்கிறீங்க. எவனோ ஒரு புறம்போக்கு சொல்கிறான், அதை நம்புறீங்களேங்க. நீங்கள் அதை நம்பித்தானங்க இவ்வளோ லட்சம் கோடியாக கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொருத்தனும் எவ்வளோ கோடி வச்சிருக்கான் தெரியுமா? அவனுக்கு சைக்கிளில் போகிறது கூட அருகதை கிடையாது. இன்னைக்கு ஃப்ளைட்டில் போகிறான். இதில் பெரம்பலூரில் ஏரியாவில், பெரம்பலூர் விழுப்புரம் ஏரியாவில் ரவிக்குமார்னு ஒரு டைரக்டருங்க. அவர் இல்லைங்க, அந்த டைரக்டர் இல்லை, இவர் ரவிக்குமார் உண்மைங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அவர் ஒரு நாளைக்கு முகத்தை கழுவுறதுக்கு வாரத்தில் மூணு நாள் முகம் கழுவுறாரு. ஒயின் பாட்டில், அந்த ஒயின் பாட்டில் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா, அதில் தான் முகத்தை கழுவுவாராம். அவர் பிறப்பால் முஸ்லீம், ஏமாத்துறதுக்காக இந்துவாயிட்டாரு. ரவிக்குமார்னு பேரு. அவர் இவங்களெல்லாம் மிஞ்சிட்டாருங்க. ரவிக்குமார்கிட்ட போட்டவங்க எல்லாமே மினிமம் பத்து லட்ச ரூபா தான், அதுக்கு மேலதான் போட்டிருக்காங்க. பல கோடி. ஒரு நடிகைக்கு நாலு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. இப்ப அந்த நடிகை இவரை கழட்டி விட்டுருச்சு. பணம் தர்றேன் தர்றேன்னு சொல்லிட்டு இருக்காரு, ஆனா பணம் தரமாட்டார். இவரை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். இவரை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா பேரும். டிபார்ட்மெண்ட்டே இவரை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தேனியில திருப்பதி, அவரும் அதே மாதிரி தான் பணம் வாங்கிட்டு வசூல் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சஞ்சய், அவருடைய டாக்குமெண்ட் எல்லாமே எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்திருக்குங்க. அதை நாங்கள் காவல்துறைக்கு கொடுக்குறோம். சிபிசிஐடி அலுவலகத்தில் கொடுத்துருவோம் அதை. இந்த சாமிநாதையர் இவ்வளவு நாளாக எங்கே போனார், என்ன ஆனாருன்னே தெரியலங்க. இன்னைக்கு ஒரு மெசேஜ் போடுறாரு, நம்ம எல்லாம் ஒற்றுமையை சீர் ஒழிக்கிறாங்க. என்னத்தை ஒற்றுமையை சீர் ஒழிச்சாங்க? நீயே என்ன சொன்ன? இரிடியம் சொல்லி பணம் வசூல் பண்ண மக்கள்கிட்ட இரிடியம் சொல்லி தானே பணம் வசூல் பண்ண. இப்போ என்ன சொல்ற? ட்ரேடிங்கில் போட்டிருக்கேங்கிற. அப்போ பணம் வந்துருச்சு உனக்கு. ஓம் பிரகாரமே நான் பேசுறேன். நான் போய் பார்க்கலையா? நீ சொன்னதுக்கு அப்புறமே நான் கேட்கிறேன். நீ சொன்னதை வச்சு நான் பேசுறேன். மக்களுடைய ஐயாயிரம் கோடி பணம் எங்கே? நீ வா மக்கள்கிட்ட வாங்கின ஐயாயிரம் கோடி இது வரைக்கும் நீ வசூல் பண்ணியிருக்க. அநேகமா அதுக்கு மேலதான் நீ வசூல் பண்ணியிருப்ப கண்டிப்பா. அந்த பணம் எங்க? அப்ப பணம் வந்த பணத்தை நீ ட்ரேடிங்ல போட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க. மக்களுக்கும் நீ பணம் கொடுக்கல, மக்களையும் ஏமாத்திக்கிட்டே இருக்க. நீ கொஞ்சமாவது யாருக்காவது ஒருத்தருக்கு விசுவாசமா இருயா? யாரையுமே சந்திக்க மாட்டேங்கிற, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற. நான் பதினெட்டு பேர் கொடுத்துருக்கேங்கிற. எங்க பதினெட்டு பேருக்கு ரெக்கார்டை காமி பார்க்கலாம். நீ வாங்கின மக்கள் எத்தனை பேர்? அதுல ஒரு சின்ன துரும்பு மாதிரி போட்டிருக்க. பதினெட்டு பேருக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேங்கிற. இப்ப நான் கேட்கிறேன்ல, சாட்சி ஆதாரத்தோட நாங்க தர்றோம், எங்களுக்கு கொடுத்துரு பணத்தை. எங்களை சார்ந்தவங்க பதினெட்டு பேருக்கு நாங்க வச்சிருக்கோம். அந்த பதினெட்டு பேருக்கு பணத்தை திருப்பி கொடு, ஆதாரத்தை வாங்கிட்டே கொடு. நீ ஒன்னே மாதிரி நாங்க ஏமாத்த மாட்டோம். பதினெட்டு பேர் ஆதாரம் வச்சிருக்கோம். நீ இரிடியம் பிசினஸ் பண்றேன்னு சொல்லி ஃபைல் கொடுத்தது எல்லாமே எங்ககிட்ட இருக்கு. அந்த ஃபைலை வாங்கிட்டு ஆதாரத்தை வாங்கிட்டு எங்க பதினெட்டு பேருக்கு உள்ள பணத்தை திருப்பி கொடுத்துரு. நாங்க அதை தானே மூணு மாசமா உன்னை கேட்டுக்கிட்டு இருக்கோம். உன் காதே கேட்க மாட்டேங்குதே உனக்கு. நீ இன்னும் பொம்பளை பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கியே. எப்ப பார்த்தாலும் பழனியம்மாளுக்கு பழனியம்மாளுக்கு பழனியம்மாளுக்கு. என்னையா பழனியம்மாள் உனக்கு? அதை சொல்லு, உனக்கு என்னதே பழனியம்மாள்? ஒரு காலத்துல லலிதாவை பச்ச, அதையும் விட்டுட்ட. ரேணுகா தேவி நடிகையை பிடிச்ச, அவ நடிகையே கிடையாது, நடிகைன்னு சொல்லி ஊர் பூரா டிராமா பண்ண, அதையும் விட்டுட்ட போல இருக்கு. எல்லாம் இருக்காங்க, ஊறுகா மாதிரி எல்லாம் இருக்காங்க. ராதா, இதில் ராதாவை சிண்டிகேட்டில் சேர்த்துக்கிட்டேன், எஸ்கெச் ராதான்னு, அதுக்கு இவ்வளோயிரம் கோடி வருதுன்னு சொல்லி வச்சிருக்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உன்னைய மட்டும் நீ அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. உன் மனைவி, மனைவிகளில் ஒருவர், எத்தனையோ மனைவி, அந்த மனைவிகளில் ஒருவர் ராதா, எஸ்கெச் ராதா, அவங்களும் செல்லர் தானே, அவங்களையும் சேர்த்து புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் உள்ள போங்க, ரெண்டு பேரையும் தூக்க போறாங்க, பார்த்துக்கிட்டே இரு. ஒரு நாள் கூட உன் மகனையும் மகளையும் பார்க்காம உன்னால இருக்க முடியாது. வளசரவாக்கத்துல சுத்தி சுத்தி உன் மகளையும் மகனையும் தினமும் வந்து பார்த்துட்டு போற. ஏன் அந்த மக்களை வந்து பாருமே, அவன் ஒரு குடியாரன், அவனுக்கு எங்க இருந்து தான் கஞ்சா கிடைக்குதுன்னு தெரியல. நீ ட்ரக்லயே இருக்கேன்னு சொல்றாங்க எல்லா பேரும், உன் மூலமா ட்ரக் நிறைய வெளியே போகுதுன்னு சொல்றாங்க. அப்ப மக்கள் பணத்தை வாங்கி நீ ஏமாத்திக்கிட்டு இருக்க. இதுல இருந்தே நல்லா தெரியுது, இரிடியம்ங்கிற பேர்ல மக்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்ட, அப்போ உனக்கு பணம் வந்துருச்சு. அந்த பணத்தை நீ சொன்னதை நான் சொல்றேன், நான் வந்து உன்னை பார்க்கல, நீ மோசடி பேரொழி தான், நீ முழுக்க முழுக்க நூறு பர்சன்ட் ஃப்ராடு தான், ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்த ஃப்ராடு தான். நீ என்ன சொல்ற, நான் ட்ரேடிங்ல தான் பணம் போட்டிருக்கேங்கிற. அப்ப என்ன, இத்தனை நாள் நீ இரிடியம் தானே சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப எப்படி ட்ரேடிங்னு வர்ற? அப்ப ட்ரேடிங்ல போட்ட பணம் எங்க? எந்த ட்ரேடிங்ல போட்ட, எந்த கம்பெனில போட்டிருக்க சொல்லு, எங்க வச்சு பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த விலாசத்தை கொடு, நாங்க விசாரிக்கிறோம். உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கொடு, விசாரிக்கிறோம். நீ வச்சிருக்க ஐம்பது அக்கௌண்ட் வச்சிருக்க, அதுல எல்லாமே போலி, ஆனா செக் மட்டும் வச்சிருக்க, அது லைவ்ல இருக்கு செக்கு. அந்த செக்கு போய் எடுத்துட்டு போய் போட்டாதான் தெரியும் அது உண்மையா பொய்யாங்கிறது. உனக்கு டிஎஸ்பி பரந்தாம, வேல்முருகன், இன்னொருத்தர் பேர் சொன்னாங்க, அந்த பேர் மறந்துட்டேன் நான், ராஜா, இவங்கெல்லாம் பதவி போய் அவங்க வீட்டு பணத்தெல்லாம் அரசாங்கம் கைப்பற்றும், கண்டிப்பாக கைப்பற்றும். உன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும். நீ யார் பேர் வேணாலும் சொத்து வாங்க, உன்னுடைய முதல் குடும்பம் ஒரிஜினல் குடும்பம் எங்க இருக்குன்னே இது வரைக்கும் தெரியல, அதே நீ மறைச்சுக்கிட்டு இருக்க. அதை முத சொல்லுமே. நான் மக்கள் பிம்பம் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்ல நீயும் ஒரிஜினல் சம்சாரமும் வச்சிருக்கிற போட்டா வச்சிருக்கேன், பாத்தியா? பார்த்திருப்ப. நீ கல்வன்டா, நீ பெரிய திருடன் இல்ல. உனக்கு உண்மையிலே எத்தனை பொம்பளை தான்டா உனக்கு வேணும், ஆசை அடங்க மாட்டேங்குது. ஆளு நாலு ரெடி இருக்க, கேட்டா அப்படிங்கிற இப்படிங்கிற துஷ்பிரயோகம் பண்றேங்கிற, அபார வெற்றி விஸ்வரூப வெற்றிங்கிற, ஒரு நாள் கூட வெற்றியை காமிக்கல. பணம் வந்துருச்சுங்கிற, வந்துகிட்டே இருக்குங்கிற, கிரெடிட் ஆயிடுச்சுங்கிற, பேங்க்ல அக்கௌண்ட் வந்துருச்சுங்கிற, நீ என்னதே சொல்ல வர்ற அதையாவது சொல்லு, கரெக்டா சொல்லு. லெட்டர் கொடுக்கறதுக்கு லேட் ஆயிடுச்சுங்கிற, பத்து அதிகாரிகள் பேர் சொன்னேன், அந்த அதிகாரிகள் வாயிலே நுழைய மாட்டேங்குது பேரு. அவங்கள எந்த டிபார்ட்மெண்ட்னாவது சொல்லு, இல்ல தொழிலதிபர்களா, இல்ல வழக்கறிஞர்களா, நீதிபதிகளா, காவல்துறையா, அரசியல்வாதிகளா, யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லு. அதுவும் சொல்ல மாட்டேன். பத்து பேரை போட்ட இவங்க முன்னணியில மீட்டிங் நடக்கும்னு ஒரு நாள் கூட நீ மீட்டிங் வைக்கவே இல்லையே. முதல் வந்து மாந்திரிகம் பண்ணிக்கிட்டு இருந்த ஆபீஸில் உட்காந்து யாகம்ங்கிற பேர்ல மாந்திரிகம் பண்ணிக்கிட்டு இருந்த கேரளா மாந்திரிகம், அதுக்கு லட்ச லட்சமா வாங்கிட்டு இருந்த. இப்போ அதை விட்டுட்டு இப்போ இப்படி ஆரம்பிச்சிட்ட, திருந்தவே மாட்டேன்.
ஐயாயிரம் கோடி பணம் எங்கே எங்களுடைய கேள்வி. அதுக்கு பதில் சொல்லு. நீ மக்களிடம் பதில் சொல்லியே ஆகணும். மக்களே, சாமிநாதர் ஐயரால் பாதிக்கப்பட்டவர்கள் சிபிசிஐடியில், தமிழ்நாடு சிபிசிஐடியில் வந்து புகார் அளிக்கலாம். புகார் கொடுங்க, கண்டிப்பா புகார் கொடுங்க. அங்க தெரியும் இவங்க வண்டவாளம் என்னங்கிறது. புகார் கொடுங்க, ஒவ்வொருத்தரும் வெளியே வாங்க. அந்தந்த ஏஜென்ட்டுகளை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வாங்க. இழுத்துட்டு வந்து புகார் கொடுங்க. சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வாங்க. அந்தந்த ஏஜென்ட்டுகளை ரோட்ல மண்டிட்டு உட்கார வைங்க. எப்ப பாரு பழனியம்மாளுக்கு கொடுத்துட்டேன், பழனியம்மாள் எத்தனை தாண்டா கொடுப்பீங்க? கல் ஐஸ்வர்யா ராயாடா அதெல்லாம் உலக பேரழகி, அதுக்கு கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்னு ஒவ்வொரு இடம் சொல்லிக்கிட்டு இருக்க. பழனியம்மாளுக்கு கொடுத்துட்டேன், பழனியம்மாளுக்கு கொடுத்துட்டேன், எதுனாலும் பழனியம்மா. ஆத்திக்குளம் கணேச விட்ட போல, சேகரை விட்ட, ரேணுகாவை விட்ட, லலிதாவை விட்ட, இன்னும் உன் கதையை சொல்லணுமா? ராதாவை விட்ட. ராதா நீ எங்க போனாலும் அது கண்டுக்கிறாது. அதுக்கு மாசம் மூணு லட்சம் ரூபா வேணும். நீ எங்க போ, யாரு கூட வேணாலும் இரு, நீ புறம்போக்கு நாயேன்னு விட்டுருச்சு உன்னைய. மூணு லட்ச ரூபா அது கொடுத்துட்டா போதும். இப்பவும் சொல்றேன், உன்னை காட்டி கொடு. அஞ்சு லட்ச ரூபா மாசம் கொடுத்தா உன்னை காட்டி கொடுத்துரும். நீ எங்க இருக்க, எங்க போற, வர்றேன்னு. ஆனால் ஒன்றே ஒன்று சாமிநாத ஐயரே ஞாபகத்தில் வைத்துக்கொள், நீ செய்த தவறு மிகப்பெரிய தவறு. நீ மட்டும் இதுல சிக்கல, உன்னுடைய மனைவி ராதாவும் சேர்ந்திருக்கு, அதுவும் செல்லர்னு சொல்லி லிஸ்ட்ல சேர்த்திருக்க, எஸ்கேஎஸ் ராதா. இதுல இந்த பணத்துல அனுபவிச்சது கிருத்திகா, விக்கி என்ற விக்னேஷ், உன்னுடைய சார்ந்தவர்கள் அத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க. இதற்கெல்லாம் நீங்க பதில் சொல்லியே ஆகணும். மக்கள் பணத்தை சூறையாடிட்ட உன்னை தூக்குனாலே போதுமையா, இந்த சப்ஜெக்டே ஜீரோ ஆயிடும். உன்னை தூக்கிட்டாலே போதும், இனிமேல் எவனும் இந்த வேலையை செய்ய மாட்டான். உன்கிட்ட படிச்சவன் சஞ்சய், அவன் பயங்கரமான ஆளியா, பூரா கலர் பிரிண்ட்ல போட்டு கொடுத்துருக்காயா. இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. உன் ஜூனியர், உன் உன் பள்ளியில் படித்த ரமேஷ் கண்ணா, பயனாளிகளுக்கு பணம் வரப்போகுது, இருபத்தொன்னாம் தேதி பணம் வரப்போகுதுன்னு அவன் ஒரு முட்டா பையன் மாதிரி பேசிட்டு இருக்கான். இருபத்தொன்னாம் தேதி பணம் வருதுன்னு. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, அதை பார்க்க மாட்டேங்கிறான். ஏதோ ரூம்குள்ள உட்காந்துட்டு இருபத்தொன்னாம் தேதி பணம் வருதான். ஏட்டா நீ இருக்கிற இடத்தவே தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ என்ன இருபத்தொன்னாம் தேதி பணம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்க? ஒரு ஆடியோல ஒருத்தர் பேசுறாரு, அதுல அவர் பேசுற வார்த்தையிலே உங்களை கொள்ளிருக்கும். சாமிநாதரே, நீ எத்தனை வருஷமா ஏமாத்திட்டு இருக்கிற அந்த வாய்ஸ் இருக்காலே வருது. காலகாலத்துல பணத்தை கொடுக்கறதுக்கு பாரு. நீ தான் கே சொல்ற இல்ல, இன்னைக்கு மெசேஜில் கூட நீ போட்டிருக்க, இந்த தொழில் வேண்டாம், கேட்டா பணத்தை நான் கொடுத்துட்றேங்கிற. எங்களுக்கு வேண்டாம் ஐயா, நாங்கள் வச்சிருக்கோம் பதினெட்டு பேர் ஆதாரம். ஆதாரத்தை வாங்கிட்டு நீ பேங்க் மூலமாகவே எங்களுக்கு நீ ஒரு ஆதாரத்தை காமிச்சு எங்கிட்ட வாங்கிக்க, பணத்தை கொடுத்துரு, வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துரு. வட்டியும் கேட்கல, ஒன்றும் கேட்கல, நீ எங்களுக்கு கொடுத்துரும் தானே சொல்லிட்டு இருக்கோம். நீ அதை தரமாட்டேங்கிறிய, வாயில சொல்றவங்களையே தரவே மாட்டேங்கிற பணத்தை. என்னமோ உங்க அப்பையை விட்டு கோடீஸ்வரையை விட்டு சம்பாரிச்சிட்டு வந்த மாதிரி நீ செய்யற. நீ மம்பட்டி எடுத்து வெட்டினியாடா. மக்கள் பணம்டா, அது ரத்தம்டா, உழைச்ச ரத்தம்டா. அவங்களுடைய பாவம்லாம் உன்னை விடுங்கிறியா? ஆனா எல்லா பேரும் வெளியே வந்தாலும் உன்னைய வெளியே விட மாட்டாங்க. நீ உள்ளே கடந்து சாக போற. நல்லது செஞ்சுட்டு போ, மரியாதையா பணத்தை கொடுக்கறதுக்கு வழியை பாரு. இரிடியத்திலிருந்து இப்ப ட்ரேடிங் போயிட்ட, எவனோ ஒருத்தன் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கான் ட்ரேடிங் சொல்லுன்னு. ட்ரேடிங்னால மாப்பிள்ள நீ சிக்கிடுவடா. இவ்வளவு கோடிக்கு எங்கடா நீ ட்ரேடிங் பண்ண போற? எங்க காமி பாப்போம். ட்ரேடிங் பண்ணோம்னா பேன் கார்டு வேணும், எல்லாம் வேணும்ப்பா. சும்மா ட்ரேடிங் பண்ண முடியாது.
டிமேட் அக்கௌண்ட்டுக்கு. ட்ரேடிங்கை காமி. உன்னுடைய பேன் கார்டு எல்லாமே Aadhaar card, PAN card government வச்சிருக்கு, உன்னை நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ காமி தானே சொல்றேன். அடுத்த வீடியோவில் வந்து எஸ்டிஜி வினோத்குமாரை பற்றி நாங்கள் பேச போகிறோம். ஐயா மக்களே ஒன்று திரண்டி, இப்போ திரும்ப திரும்ப சொல்கிறேன், தமிழ்நாடு சிபிசிஐடி அலுவலகத்தில் போய் அவரவர்கள் ஏமாந்தவர்கள் புகார் அளிக்கலாம். கடைசியாக ஒன்று சொல்லி முடிச்சிடறேங்க ஐயா. நேற்று விஜய கணேசன் சொல்லி மாரிமுத்துடைய ஏஜென்ட் மாதிரி ஒருத்தர் செயல்பட்டிருக்காரு. அன்புமணி மாரிமுத்து உங்களுக்கு அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் சிபி சேலம் சிபிசிஐடி அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம். மாரிமுத்து வெளியே வரவே மாட்டாருங்க. பதினஞ்சு நாள் அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு பொய், உங்களை தடுக்குது. இப்பவும் நீங்க மக்கள் ஏமாந்துட்டு இருக்கீங்க, அந்த ஏரியா மக்கள். அவர் வெளியே வரமாட்டாரு இப்போதைக்குள்ள. அந்த சொத்து உடனே விற்கவும் முடியாது. விற்று ஏங்க இப்போ சொல்றதே இதுக்கு முன்னாடியே விற்று கொடுத்துருக்கலாம்ல. அந்த அம்மா சொல்லிக்கிட்டு தானே இருக்கு, விற்று கொடுக்குறோம் விற்று கொடுக்குறோன்னு. எங்க விற்று கொடுத்த? மூணு வருஷமா விற்க முடியலையே அந்த சொத்தை. ஏமாறாதீர்கள், அவர்களுடைய கள்ள பேச்சுக்கு ஏமாறாதீர்கள். போய் சேலம் சிபிசிஐடியில் புகார் அளிங்கள், நல்லது, உங்களுக்கு நல்லது பிறக்கும். ஆண்டவன் இப்போ தான் கண்ணை திறந்திருக்காரு, போங்க. நன்றி, வணக்கம்.